இந்த பதிவை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, அதிர்ஷ்டசாலி அன்பர்கள், இன்றைய பதிவு கல்வி தடை நீக்கும் பிரம்ம ஹத்தி தோஷம் நீங்க. குரு பகவானையோ சந்திர பகவானையோ பாவ கிரகங்கள் பார்த்தால் அவர்களுடைய படிப்பிலே சிரமம் ஏற்படும், தொடர்ந்து படிக்க முடியும். இன்னொரு அமைப்பு இருக்கிறது. குருவை சனி பார்த்தாலும் சனியை குரு பார்த்தாலும் அது பிரம்மஹத்தி தோஷத்தை உண்டாக்கும். இதற்கு உரிய பரிகாரம் என்ன? பிரம்மஹத்தியால் படிப்பு பாதிக்கப்படுபவர்கள் கும்பகோணம் அருகே திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமியுடைய ஆலயம் இருக்கிறது. அங்கே சென்று அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பிரம்மஹத்தி தோஷம் இல்லாதவர்கள் அருகில் உள்ள அயகிரிவரை வணங்கி வர கல்வி நிலை உயரும். வாய்ப்பு உள்ளவர்கள் திருவாரூர் போலம் அருகே உள்ள கூத்தனூரில் உள்ள சரஸ்வதி ஆலயம் சென்று வணங்கி வந்தாலும் இந்த குருச்சந்திர யோகம் பலம் பெறும், கல்வியிலே பலம் பெறும்.